வணக்கம், welcome to our channel Blooming Tots123. வாங்க இன்பமாய் வளர்ப்போம் நமது அன்பு குழந்தைகளை. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கதை சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? டெய்லி ஒரு கதை சொல்லணும்னு சொன்னேன் இல்லையா? சொல்றீங்களா? நம்ம கதை சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம டெய்லியும் குழந்தைங்கள்ட்டையும் கேட்குறோம், நீ ஒரு கதை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை என்ன பண்ணும்னா, கேட்ட விஷயத்தை தான் சொல்லும். நம்ம மொதல் நாள் நைட் ஏதோ ஒன்று சொல்லியிருப்போம் இல்லையா? அந்த ஒரு வார்த்தைகளை வச்சு, இப்போ உதாரணத்துக்கு காக்கா கதை சொல்லியிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். காக்கா மரத்து மேலே உட்காந்துருந்துச்சு, கீழே பாட்டி வடை சுட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு கதை நம்ம சொல்லியிருப்போம். அந்த கதை அதுக்கு முழுமையாக புரிஞ்சிருக்காது, சொல்ல வராது. ஆனால் அந்த காக்காவை வச்சு அதுவும் ஒரு கதை சொல்லும். நம்ம ஏன் நேற்று நான் இப்படி சொல்லலை அப்படின்னு குறுக்க போகாமல் அந்த கதை என்ன சொல்லுதோ முழுமையாக கேட்கலாம். குழந்தைங்களோட கதையை கேட்க கேட்க குழந்தைங்க நிறையா விஷயம் நம்மள்ட்ட பகிர்ந்துப்பாங்க. கதையை மாதிரி ஒரு விஷயம் நம்மளோட மனசுக்குள்ளே இருக்கிறத அவங்க செய்கிற விஷயங்களை சொல்லி காமிக்கிறதுக்கும் சரி, அவங்களுக்கும் சரி, உணர்த்துறதுக்கு ஒரு பாலமாக இருக்கும். அதனால் குழந்தைங்களோட கதையை நம்மளும் கேட்கலாம். நீங்கள் ஒரு கதை சொல்லுங்க அப்படின்னு குழந்தைங்கள்ட்ட கேட்டிங்கன்னா கதை சொல்கிற குழந்தைங்க நிறையா இருப்பாங்க. சொல்ல தெரியாத குழந்தைங்க சொல்ல முயற்சி பண்ணுவாங்க. டெய்லியும் நீங்கள் அதை ஒரு ரொட்டீனாக கொண்டு வந்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வார்த்தைகள் விஸ்தீகரமாக வளரும். கதை சொல்லணும் அப்படின்னா என்னென்ன தேவை, என்னென்ன வார்த்தைகளை எங்கெங்கேருந்து எடுத்துக்கணும், என்னென்ன விஷயம் தெரியணும் அப்படிங்கிறத சின்ன குழந்தையிலேருந்தே பழகலாம். சரியா? குழந்தைங்கள்ட்ட கதை கேட்கலாமா? கேளுங்க. பாய்.